Oxford AstraZeneca தடுப்பூசி உலகம் முழுவதும் இருந்து திரும்பப்படப்படுகிறது. இந்த தடுப்பூசி அரிதான மற்றும் ஆபத்தான பக்க விளைவை ஏற்படுத்தும் என்று நிறுவனம் நீதிமன்றில் ஒப்புக்கொண்ட நிலையில் இந்த நடவடிக்கை ஆரம்பமாகியிருக்கிறது. இந்த நிலையில் குறித்த நிறுவனம் தாமாக முன்வந்து அதன் சந்தைப்படுத்தல் அங்கீகாரத்தை திரும்ப பெற்ற பிறகு தடுப்பூசியை இனிமேல் ஐரோப்பிய ஒன்றியத்தில் பயன்படுத்த முடியாது. முன்னதாக தடுப்பூசியை திரும்ப பெறுவதற்கான விண்ணப்பம் கடந்த மார்ச் ஐந்தாம் தேதி மேற்கொள்ளப்பட்ட நிலையில் நேற்று செவ்வாய்க்கிழமை முதல் தடுப்பூசிகளை திரும்ப பெறும் செயற்பாடு நடைமுறைக்கு வந்திருக்கிறது. எனினும் வணிக காரணங்களுக்காகவே தாம் இந்த தடுப்பூசியை சந்தையிலிருந்து அகற்றுவதாக எஸ்ட்ராசெனேக்கா தெரிவித்திருக்கிறது. முன்னதாக இரத்த உறைவு மற்றும் குறைந்த இரத்த தட்டுகளின் எண்ணிக்கையை காரணம் காட்டி ஐம்பதுக்கு மேற்பட்டோர் பிரித்தானிய உயர் நீதிமன்றத்தில் எஸ்ட்ராசெனேகாவுக்கு எதிராக வழக்குகளை தாக்கல் செய்திருந்தனர்.